ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பாப்பாவோட டான்ஸ் ஸ்கூலில் சின்னதாக ஒரு ப்ரோக்ராம் வந்து வச்சாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் மாரியம்மன் கோயிலில் கோயில் திருவிழா. அதனால் கோயிலில் ஒரு சின்னதாக ஒரு ப்ரோக்ராம் வச்சாங்க. அதுதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். குழந்தைங்க வந்து அவங்களோட நடனத்தை அம்பாளுக்கு அழகாக சமர்ப்பணம் பண்ணாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் பிள்ளைங்கள வாழ்த்துங்க. வாங்க இப்போது வீடியோ பார்க்கலாம்.
சங்கத்தமிழ் மூன்றும் தமிழ் மூன்றும்.
மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
தாம் தா தா தை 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 தாம் தா தை தை தாம் தா தா தை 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 தா ஹ ஜம் தரி தா ஜம் தரி தக தரி தை தை தரி கிட்டதும் தக தரி கிட்டதும் தக திக்கு தரி கிட்டதும் தாம் திக்கி தக்க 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 தலங்குதும் தக்க தரி கிட்டதும் தா தை தையும் த த தாம் கிட்ட தக்க தாம் த தாம்
வீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானி வணங்கே. வீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானி வணங்கே. பெம்மாய கணபதி ஜெய ஜெய.
கிட்ட உத்த தக்க சன் ஜெய ஜெய.
கிட உடகட ஜெய ஜெய.
திக்க துதிக்க யானை முகத்தவர்.
யானை முகத்தவர்.
தொந்தரி கிட்டத்தக்க திக்குத்துங்க தேவர்கள் கணபதி.
தொங்கிட கிடதக திக்குத்தொங்க தேவர்கள் கணபதி.
நம்தரி கிட்டத்தக்க திக்குத்துங்க கணபதி கௌதுவம்.
நம் கிட கிடதக திக்குத்த
தை தையும் தல குதகதி குதகதி கிட்டதும் தாம் அதே தாம் கிட்ட தக்க தை த தை கிட்ட தக்க தாம் அதே தாம் கிட்ட தக்க தை த தை கிட்ட தக்க தாம் தி தாம் கிட்ட தக்க தை தை கிட்ட தக்க தாம் தி தாம் கிட்ட தக்க தை த தை கிட்ட தக்க தாம் தி தாம் கிட்ட தக்க தை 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 தாம் தி தா தா தை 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 தாம் தி தா தா தை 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 தாம் தி தாம் கிட்ட தக்க தை த தை கிட்டி தாம் தி தா தை தை தாம் தி தா தா தை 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 தாம் தி தா தா தை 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 தாம் தி தா தை தை தாம் தி தா தை தை தாம் தி தா தா தை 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 தாம் தி தா தா தை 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 தாம் தி தா தை.